உன் மனதில் உள்ள வேதனைகளை எல்லாம் போக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட சக்கரத்தை இப்பொழுது நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்ட சக்கரத்தை தான் இப்பொழுது நீ தொட்டிருக்கின்றாய். உன் வாழ்விற்கு உண்மையான மகிழ்ச்சி என்றால் என்ன என்று காண்பிக்கப் போகின்ற அந்த அதிர்ஷ்ட சக்கரம்தான் இன்று உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. ஷீரடியிலிருந்து உனக்கு கிடைக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் தான் இந்த அதிர்ஷ்ட சக்கரத்தை உன் கரங்களால் நீ தொடக்கூடிய பாக்கியத்தை இப்பொழுது பெற்றிருப்பதற்கான அடையாளம். வாழ்க்கையே அர்த்தமில்லாமல் சென்று கொண்டிருக்கின்றது. எதற்காக வாழ்கின்றோம் என்று தெரியாத நிலை இருக்கின்றது. ஒரு பிரச்சனை முடிந்தால் வேறொரு பிரச்சனை முளைத்து விடுகின்றது. எப்படிதான் இந்த வாழ்க்கையை இன்பமாக வாழ்வது என்ற கேள்வியோடு அனுதினமும் உன் நாட்கள் சென்று கொண்டிருக்கின்றது அல்லவா? அந்த கேள்விக்கு எல்லாம் பதிலாகவும் உன் கஷ்டத்திற்கெல்லாம் தீர்வாகவும் தான் இப்பொழுது நீ தொட்ட இந்த அதிர்ஷ்ட சக்கரம் உன் வாழ்க்கையில் இந்த நொடியிலிருந்து வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். எந்த ஒரு குழப்பமும் உன் மனதில் இனி தோன்றாது. உன் மனம் மிகவும் தெளிவாக இருக்கும். எந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வை கொண்டு வர வேண்டும் என்கின்ற விஷயங்கள் தானாக உன் மதியிலிருந்து பிறக்கும். கண்களை மூடி சற்று நேரம் நீ படுத்திருந்தால் கூட அந்த கண்முன் உன் பிரச்சனைக்கான தீர்வு தோன்றி கண் விழித்து பார்ப்பாய். உடனே சாய்ராம் என்று வாய் நிறைய சொல்லி நன்றி சொல்லி எழுந்த அந்த பிரச்சனைக்கான முடிவை கண்டு தீர்த்தும் கொள்வாய். எங்கே எல்லாம் துன்பம் உன்னை ஆட்டி படைத்ததோ, எதை மறக்க முடியாமல் நீ தவித்துக் கொண்டிருந்தாயோ, எதை கைவிட்டு விலக முடியாமல் நீ நின்று கொண்டிருந்தாயோ, அந்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உன் வாழ்விற்கு சந்தோஷம் இப்பொழுது கிடைத்துவிடும். இருள் என்று ஒன்று இருந்தால் வெளிச்சம் என்ற ஒன்று இருப்பதைப் போல கஷ்டம் என்று ஒன்று இருந்தாலும் இன்பம் என்ற ஒன்று நிச்சயம் இருக்கும். இறைவனால் அனைத்துமே சரியாக நிர்ணயம் செய்யப்பட்டு யார் யாருக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்ற தீர்மானத்தோடு தான் கொடுத்திருக்கின்றான். உனக்கு தாங்க முடியாத கஷ்டத்தையோ தீர்க்க முடியாத பிரச்சனைகளையோ எப்பொழுதும் இறைவன் தந்து விடுவதில்லை. அதை நீ கண்டு கொள்ள முடியவில்லை என்றால் இறைவனை விட்டு சற்று விலகி இருக்கின்றாய் என்று அர்த்தம் என்பதை தெரிந்து கொள். மனமாற இறைவனை எப்பொழுதுமே நீ நினைத்து கொண்டிருக்கும் பொழுது, நம்பும் பொழுது எல்லா விஷயமும் உனக்கு இலகுவாகும், சுலபமாகும், எளிமையாகும். எங்க எல்லாம் கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயோ அந்த இடத்தில் நின்று இந்த பாபாவை நினைத்துக்கொள். அந்த இடத்தில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் அந்த நொடிய மாயமாகி உனக்கு ஒரு தெளிவு கிடைத்துவிடும். பஞ்ச பூதங்களால் ஆன இந்த புவியானது அந்த பஞ்சபூதங்களுடைய சக்தியும் உனக்குள்ளும் அடங்கிதான் இருக்கின்றது. அதை சரியாக பயன்படுத்தி வெளிக்கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் நீ வெற்றி காண வேண்டுமானால் இறைவனின் துணை அங்கு தேவைப்படுகின்றது. அந்த சக்தியை உள்ளேயே அடக்கி வைக்க எப்பொழுதும் வேண்டியதில்லை. அதை வெளிக்கொண்டு வந்து உபயோகப்படுத்தினால்தான் உன் வாழ்விற்கு அது வளத்தை கொடுக்கும்.
இறைவனின் துணையோடு பிரபஞ்சத்தின் சக்தியோடு இனி உன் வாழ்க்கையை நீ வென்று காண்பிப்பாய். யாரெல்லாம் உன்னை குறை சொல்கின்றார்களோ, உன் மீது அக்கறை இல்லாமல் இருக்கின்றார்களோ, புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்களோ, அவர்கள் எல்லாவற்றிலும் மாற்றத்தை நீ உன்னுடைய செயல்களின் மூலமாகவே கொண்டு வரலாம். உன்னுடைய உள்ளம் உன்னுடைய இல்லம் இரண்டும் மகிழும்படி இனி எல்லா நிகழ்வுகளும் என்னால் நடத்தி கொடுக்கப்படும்.